அவங்க 3 பேரும் இறக்கும் நேரத்துல புரட்சி தலைவர் அவர்கள் மனமுடைந்து கண்ணீர் விட்டு அழுதாரு. அதுல முதல்ல யாரு அப்படின்னா புரட்சி தலைவர் அவர்களை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயார். அடுத்ததாக பேரறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்ததாக புரட்சி தலைவர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதையையும் பயணத்தையும் ஒரு வாழ்க்கை தொடராகவே ஆனந்த விகடன் பத்திரிகையில எழுதிட்டு வந்தாங்க. நான் ஏன் பிறந்தேன், தான் நடிக்கும் படத்துடைய கதை என்ன, கருத்துக்கள் என்ன, பாடல் என்ன, இதை பத்தி எல்லாம் விசாரிப்பாங்க. ஆனா ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் தயாரித்த 100வது திரைப்படத்தினுடைய எந்த தலையீடும் இல்லாம நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். Makkal Thilagam அவர்கள் ரொம்ப நேசிச்ச மனிதர்கள் 3 பேர். அவங்க 3 பேரும் இறக்கும் நேரத்துல புரட்சி தலைவர் அவர்கள் மனமுடைந்து கண்ணீர் விட்டு அழுதாரு. அதுல முதல்ல யாரு அப்படின்னா புரட்சி தலைவர் அவர்களை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயார். அடுத்ததாக பேரறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்ததாக ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் சொல்லலாம். எஸ் எஸ் வாசன் அவர்கள் கதை வசனம் எழுதிய திரைப்படம் தான் சதி லீலாவதி திரைப்படம். இந்த படம் Makkal Thilagam அவர்கள் நடித்த முதல் திரைப்படம்னே சொல்லலாம். இந்த படத்துடைய கதை எஸ் எஸ் வாசன் அவர்களுடைய கதை. அது மட்டும் இல்லாம புரட்சி தலைவர் அவர்களுக்கு எஸ் எஸ் வாசன் அவர்கள் மேல மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் உண்டு. எஸ் எஸ் வாசன் அவர்கள் ஜெமினி ஸ்டூடியோஸ் என்ற பெயரில் ஒரு படப்பிடிப்பு தளத்தை வச்சிருந்தாங்க. ஜெமினி ஸ்டூடியோஸ்ல குடியிருந்த கோவில் திரைப்படத்துக்கான படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்த சமயத்துல புரட்சி தலைவர் அவர்களை பார்க்க படப்பிடிப்பு தளத்துக்கு டெய்லியும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வருவாங்களாம். இதை பார்த்த ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் பிரமிச்சு போயிருக்காங்க. இந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பெற்ற நடிகரா அப்படின்னு. அப்பதான் ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்களுக்கு எப்படியாவது மக்களின் அமோக ஆதரவு பெற்ற புரட்சி தலைவர் அவர்களை வச்சு ஒரு படம் தயாரிக்கணும் அப்படின்னு எஸ் எஸ் வாசன் அவர்கள் நினைச்சிருக்காங்க. அதுவும் புரட்சி தலைவர் அவர்களுடைய 100வது படத்தை தயாரிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதை பத்தி Makkal Thilagam அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க எஸ் எஸ் வாசன் அவர்கள். Makkal Thilagam அவர்கள் இதை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா எஸ் எஸ் வாசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு புரட்சி தலைவர் அவர்களுக்கு தெரியும். உழைப்பால உயர்ந்தவர். இப்படிப்பட்ட உன்னத மனிதருடைய திரைப்படத்துல நாம நடிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு புரட்சி தலைவர் அவர்கள் நினைச்சிருக்காங்க. தன்னுடைய முதல் திரைப்படத்துக்கு கதை வசனம் எழுதினது எஸ் எஸ் வாசன் அவர்கள் தான். அதே மாதிரி தன்னுடைய 100வது படத்தை தயாரிக்க இருக்கிறதோ எஸ் எஸ் வாசன் அவர்கள் தானே புரட்சி தலைவர் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கான படப்பிடிப்பு நாட்களையும் வந்து ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. அந்த டைம்ல புரட்சி தலைவர் அவர்கள் நிறைய திரைப்படத்துல நடிச்சிருந்தாலும் எஸ் எஸ் வாசன் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த திரைப்படத்துல நடிக்கிறதுக்கான படப்பிடிப்பு நாட்களை ஒதுக்கி கொடுத்திருக்காங்க.
புரட்சி தலைவர் அவர்களுடைய 100வது திரைப்படத்தை தயாரிக்கணும் அப்படின்னு AVM தயாரிப்பு நிறுவனம், தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம், விஜயா வாகினி தயாரிப்பு நிறுவனம்னு இப்படி பல தயாரிப்பு நிறுவனங்கள் போட்டி போட்டுட்டு இருந்த அந்த சமயத்துல ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுடைய 100வது திரைப்படத்தை தயாரிக்கிறேன்னு சொன்ன உடனே makkal thilagam அவர்கள் ஒப்புக்கொண்டு நடிச்சும் கொடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதையையும் பயணத்தையும் ஒரு வாழ்க்கை தொடராகவே ஆனந்த விகடன் பத்திரிகையில எழுதிட்டு வந்தாங்க. நான் ஏன் பிறந்தேன் என்ற தலைப்புல தான் அந்த பத்திரிகையில ஒரு வாழ்க்கை தொடர் அப்படியே வெளிவந்துச்சு. இது மக்கள் மத்தியில மிக பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு தொடராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பொதுவாவே புரட்சி தலைவர் அவர்கள் தான் நடிக்கும் படத்துடைய கதை என்ன, கருத்துக்கள் என்ன, பாடல் என்ன, இதை பத்தி எல்லாம் விசாரிப்பாங்க. ஆனா ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் தயாரித்த 100வது திரைப்படத்தினுடைய எந்த தலையீடும் இல்லாம நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புரட்சி தலைவர் அவர்களுடைய ரசிகர்களின் ரசனைக்கேற்ப எஸ் எஸ் வாசன் அவர்கள் இந்த படத்தை ரொம்ப அருமையா எடுத்திருந்திருப்பாங்க. ஹிந்தியில வெளியான திரைப்படத்தின் கதையை மையமாக வைத்து எஸ் எஸ் வாசன் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களை ஹீரோவாகவும் puratchithalaivi amma அவர்களை ஹீரோயினாகவும் வைத்து எடுத்த திரைப்படம் தான் ஒளிவிளக்கு திரைப்படம். இந்த திரைப்படம் புரட்சி தலைவர் அவர்களின் 100வது திரைப்படம். இந்த படத்துல ஒரு அருமையான பாடல் காட்சி இடம்பெற்றிருக்கும். இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ ஒளிவிளக்கு என தொடங்கும் பாடல் தான் அந்த பாடல். புரட்சி தலைவர் அவர்கள் உடல் நலம் சரியில்லாம மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தப்ப தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் இந்த பாடல் ஒரு பிரார்த்தனை பாடலாகவே ஒலித்ததுன்றது குறிப்பிடத்தக்கது. என்ன நேயர்களே, இந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியில makkal thilagam அவர்களும் ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்களும் என்ற தலைப்புல பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் உமா.